இப்படியே பவுலிங் பண்ணா நீங்க 300 ரன் எடுத்தா கூட வின் பண்ண முடியாது. இப்படிதாங்க RCBய நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து மேட்ச்ல மும்பை வந்து RCBய ரொம்ப அசால்ட்டா வின் பண்ணிட்டாங்கங்க. 197 ரன்னை வந்து 16வது ஓவர்ல வந்து சேஸ் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு மும்பை வந்து நேத்து மேட்சை அசால்ட்டா வின் பண்ணதுக்கு காரணம் RCBயோட மோசமான பவுலிங் தாங்க. ஏன்னா RCB வந்து நேற்று ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. ஸ்டார்டிங்ல இருந்தே ரன்னை கண்ட்ரோல் பண்ணாம அவங்க பாட்டுக்கு மும்பை வந்து அடிக்க விட்டுட்டாங்க. இதனாலதான் மும்பை வந்து நேத்து மேட்சை இவ்வளோ கன்வீனியன்ட்டா வந்து வின் பண்ணிட்டாங்க. இதனால வந்து எல்லாருமே RCBயை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படியே நீங்க பவுலிங் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க 300 ரன்னுக்கு மேல எடுத்தா கூட ஒரு மேட்ச் கூட வந்து ஜெயிக்க முடியாது. பாருங்க, 5 மேட்ச் வந்து தோத்துட்டு வந்து நிக்கிறீங்க. இந்த 5 மேட்சும் தோத்ததுக்கான காரணம் என்ன? நீங்க மோசமான பவுலிங் கொடுத்ததுதான். பேட்டிங்ல கூட எப்படியோ ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துறீங்க. ஒவ்வொரு மேட்ச்ல இதே மாதிரி பவுலிங்ல வந்து சொதப்புனா அப்புறம் எப்படி வின் பண்ணுவீங்க? அப்புறம் எப்படி பிளே ஆஃப்க்கு வந்து போவீங்க? இதே மாதிரி நீங்க பவுலிங் போட்டுட்டு இருந்தீங்க அவ்வளவுதான், இந்த தடவையும் கப்பை வந்து மறந்துட வேண்டியதான்னு சொல்லிட்டு RCBயை வந்து பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம தான் இந்த மாதிரி RCB பவுலிங்கை வந்து குறை சொல்லிட்டு இருக்கோம்னு பார்த்தா RCB கேப்டனான டுப்ளிசஸே எங்க கிட்ட மோசமான பவுலர்ஸ் தான் வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து குறை சொல்லியிருக்காருங்க. என்னன்னா நேத்து மேட்ச் முடிஞ்சவுடனே டுப்ளிசஸ் வந்து என்ன சொன்னார்னா, இந்த மேட்சை வந்து தோத்ததை எங்களால ஏத்துக்கவே முடியலப்பா. இந்த மேட்ச் நாங்க தோத்ததுக்கான காரணமா நான் 2 விஷயத்த வந்து நினைக்கிறேன். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா டியூ ஃபேக்டர். ஏன்னா இந்த மாதிரி பனிப்பொழிவு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சிச்சு எங்களுக்கு. அதுக்கு தகுந்தாப்புல நாங்க வந்து பேட்டிங்ல இன்னும் கொஞ்சம் ரன் வந்து எடுத்திருக்கணும். ஒரு 220 ரன்னாவது வந்து எடுத்திருந்தோம் அப்படின்னா வந்து கரெக்டா வந்து இருந்திருக்கும். ஆனா எங்கனால வந்து அடிக்க முடியல. ஏன்னா பும்ரா வந்து வேற லெவல் பவுலிங்க பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 5 விக்கெட் வரைக்கும் எடுத்தாரு. இதனால எங்களால பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டுப்ளிசஸ் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா என்னதான் பேட்டிங்ல நாங்க ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் எங்க கிட்ட நல்லா பவுலிங் பண்ண நல்ல பவுலர்ஸ் வந்து இல்ல. தொடர்ந்து வந்து பவுலிங்ல இதே மாதிரி சொதப்பிக்கிட்டே இருக்கும். பவுலர்ஸ் பண்ண தப்புனால பேட்மேன்ஸும் வந்து காம்பன்சேட் பண்ண வேண்டியதா இருக்கு. இதே மாதிரி பவுலர்ஸ் வச்சு நாங்க எப்படி இனி வரப்போற மேட்சஸை வந்து தாக்கு பிடிக்க போறோம்னு தெரியலன்னு சொல்லி இந்த மாதிரி டுப்ளிசஸே வந்து பேசியிருக்காருங்க. பாவம் அவர் என்னதான் வந்து பண்ணுவாரு. ஏன்னா ஒவ்வொரு மேட்ச்லயும் வந்து பாத்தீங்கன்னா பேட்டிங்ல அவர் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்து எப்படியாவது ஒரு நல்ல டார்கெட்டை வந்து கொண்டு வந்துடுறாரு. ஆனா என்னதான் பேட்டிங்ல வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலுமே கூட RCB வந்து பவுலிங்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா மட்டும் தானே வந்து வின் பண்ண முடியும். இது வரைக்கும் 6 மேட்ச் வந்து RCB வந்து விளையாண்டுருக்காங்க. இதுல ஒரே ஒரு மேட்ச் பஞ்சாப் கூட மட்டும்தான் RCB வந்து ஜெயிச்சிருக்காங்க. மற்ற 5 மேட்ச்லயும் வந்து தோல்வியை தான் வந்து சந்திச்சிருக்காங்க. இதே மாதிரி RCB வந்து இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தடவை IPL mini ஏலத்துல RCB நல்ல நல்ல பவுலர்ஸை பிக் பண்ணவே இல்லைங்க. இப்ப மும்பை ஆகட்டும் CSK ஆகட்டும் எல்லாருமே கம்மியான விலையில சூப்பரான பவுலர்ஸை வந்து எடுத்தாங்க. ஆனா RCBயை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவங்களோட பேட்டிங்ல தான் கான்சென்ட்ரேட் பண்றாங்களே தவிர பவுலர்ஸை வந்து சுத்தமா கான்சென்ட்ரேட்டே பண்ண மாட்டாங்க. இதனாலதான் அவங்க ஒவ்வொரு சீசன்லையும் இந்த மாதிரி தோல்வியை வந்து சந்திக்கிறாங்க. இனி வரப்போற மேட்ச்லயாவது RCB நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்து வரப்போற மேட்சையாவது வந்து வின் பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.